அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். முருங்கை ஒரு நேரத்தில் விலை விற்கும், ஒரு நேரத்தில் வந்துட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக விற்கும். கிலோ வந்து இரநூறுவாய்க்கும் கூட விற்கும். ஆனால் நடவு பண்ணி எனக்கு வந்து ஷார்ட் டைமில் முருங்கை வேணுங்க, ஒரு ஏக்கரில் வந்து நான் அடர் நடவு முறையில் முருங்கை பண்ணணுங்க, எனக்கு மரம் முருங்கை வேணாம், செடி முருங்கை தான் வேணுங்கிற விவசாயிகள் இது போல் செடி வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களோடு வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு செடியினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒன்றரைலேருந்து ரெண்டு அடி உயரம் நாட்டுக்குள்ள வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது நடவு பண்ணி ஏழாவது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து முருங்கை வந்து நம்ம வந்து அறுவடை கொடுக்கக்கூடியது. இது வந்து காய்களுக்காக வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். இதே வந்து முருங்கை லீஃப் வந்து ட்ரை லீஃபுக்கு வந்து அதிகமான வந்து பயன்பாட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு நானூறு நாட்டுகள் வரைக்கும் நாம வந்து தாராளமாக வந்து சாகுபடி பண்ணலாம். ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து நமக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூவாயிலேருந்து ஒரு எழுநூறுவா தான் கிடைக்குது அப்படின்னா கூட ஒரு ஏக்கர் முருங்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒட்டஞ்சத்திரம் பகுதி பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முருங்கை விவசாயம் வந்து நடக்குது. காரணம் சொல்லி கேட்டிங்கன்னா இது போல் வந்து செடி முருங்கை வந்து அதிகமான சாகுபடி பண்ணுறாங்க. இது போல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.